Arjun ஒரு பிஸ்னஸ்மேன். அவருடைய குடும்பத்துல அவருடைய மனைவி மினி, அப்புறம் அவங்களுக்கு பத்து வயசு பொண்ணு ராதிகா இருந்தா. அர்ஜுனோட குடும்பம் ஒரு சந்தோஷமான குடும்பம். அர்ஜுனோட மனைவி சமையல் பண்ணிட்டு இருந்தா. அப்பதான் அர்ஜுன் ரொம்ப சந்தோஷத்தோட கிச்சனுக்கு வந்து தன்னோட மனைவி கிட்ட என்ன சொன்னார்னா,
இன்றைக்கி நான் உனக்காக ஒரு குட் நியூஸ் கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன், நான் சொல்கிற அந்த குட் நியூஸை கேட்டுட்டு நீ சமைக்கிறதையே நிறுத்திடுவ பாரேன்.
நல்லா யோசிச்சுக்கோங்க, அப்படி நான் சமைக்கிறத விட்டுட்டேன்னா அப்புறம் நீங்க ஹோட்டல்ல இருந்து தான் சாப்பாடு வாங்கிட்டு வர வேண்டியதா இருக்கும்.
உனக்கே தெரியும்ல, எனக்கு எப்போவுமே ஒரு பெரிய ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஆகணுன்றது தான் ஆசை.
ஆ, அதுதான் எனக்கு நல்லா தெரியுமே. நமக்கு கல்யாணம் ஆகி பதினோரு வருஷம் ஆயிடுச்சு. அப்புறம் உங்க கனவு என்னன்னு கேட்டு கேட்டு என் காதே புளிச்சு போச்சு.
புருஷன் இவ்வளோ சந்தோஷமாக வீட்டுக்கு வந்திருக்கான், அவன் உன்கிட்ட ஒரு குட் நியூஸ் சொல்லவும் ஆசைப்படுறான். ஆனால் நீ அதை பற்றி கேட்கவே மாட்டேங்கிறியே.
சாரி, நான் அதை யோசிக்கவே இல்லை பாருங்க. உங்க முகத்துல இருக்கிற அந்த சந்தோஷத்தை பார்த்து நான் எல்லாத்தையுமே மறந்துட்டேன். சரி, இப்போது சீக்கிரமா சொல்லுங்க, என்ன குட் நியூஸ்?
எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருச்சு.
ஒரு நிமிஷம், ஒருவேளை நீங்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸரா ஆயிட்டீங்களா என்ன?
கரெக்டாக சொன்னேன். இப்போ உன்னோட அர்ஜுன் பிஸ்னஸ்மேன் கிடையாது, இப்போது நான் ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர். எனக்கு இப்போ தான் ஆர்டர் கிடச்சிருக்கு. என்னோட போஸ்டிங் காஷ்மீரில் அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் கிடச்சிருக்கு.
அதெல்லாம் சரி, ஆனா உங்களோட இவ்ளோ பெரிய பிசினஸ் இருக்கு, அதை யார் பார்த்துப்பாங்க?
உனக்கே தெரியும், இந்த பிஸ்னஸை நான் ஒரு கட்டாயத்தால் தான் பண்ணிகிட்ருக்கேன். என்னோட ட்ரீம் எல்லாம் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஆகணுங்கிறது தானே. அதுவும் என்னோட முப்பத்தி ரெண்டாவது வயசில் தான் அது நிறைவேறியிருக்கு. பிஸ்னஸை பற்றி பேசணுன்னா இப்போலாம் நம்ம பிஸ்னஸை ஃபோன்லேயே கவனிச்சிக்கலாமே. நான் ரெண்டுத்தையும் மேனேஜ் பண்ணிக்குவேன். நீ சீக்கிரமாக எல்லாத்தையும் ரெடி பண்ணு. நம்ம நாளைக்கு காலையிலே இங்கேருந்து கிளம்புறோம்.
அது சரி, உங்க போஸ்டிங் காஷ்மீர்ல எந்த இலாக்கால கிடைச்சிருக்கு?
கேத்திஹார்.
கேத்திஹார்னு பேரை கேட்டதுமே மினி ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டா. ஏன்னா அவ அடிக்கடி நியூஸ் பேப்பர்ல கேத்திஹார்ல நடக்கிற அங்க மர்மமான முறையில நடக்கிற மரணங்களை பத்தி அவ நிறைய படிச்சிருக்கா. மறுநாள் தன்னோட குடும்பத்தை கூட்டிக்கிட்டு அர்ஜுன் ட்ரெயின் ஏசி கோச்சில் உட்கார்ந்திருந்தாரு. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் அர்ஜுனும் அவரோட குடும்பமும் ஆள் அறவே இல்லாத ஒரு அமைதியான ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியில நின்னாங்க. இங்க ரொம்ப அமைதியாவும் ஆளே இல்லாத இடமா தெரியுதே. அப்புறம் இங்க சில்னஸும் அதிகமா இருக்கு. அப்புறம் மொபைல்ல நெட்வொர்க்கும் கிடைக்க மாட்டேங்குது.
இது ஒரு மலை பிரதேசம் மினி. இந்த மாதிரி மலை பிரதேசத்தில் மொபைல் நெட்வொர்க் சுத்தமாகவே இருக்காது.
அப்பா, நாம இப்ப எந்த இடத்துக்கு போறோமோ அங்க எல்லா இடமும் பசுமையா இருக்குமாப்பா?
ராதிகா, நம்ம இப்போ எந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கோமோ இங்கேருந்து நீ பார்த்தாலே சுற்றி பசுமையை தவிர உனக்கு வேற எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. நான் சொல்கிறத நல்லா கவனமாக கேளு ராதிகா. உனக்கு அந்த இடத்துல ரொம்பவே ஜாலியாக இருக்க போகுது. நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, கேத்திஹார் உண்மையாகவே ரொம்ப அழகான இடமா.
சாயந்தரம் ஏழு மணி ஆக போகுது. இது வரைக்கும் நம்மளை பிக்கப் பண்றதுக்கு யாருமே இங்க வரலையே. எனக்கு தெரிஞ்சு இங்க பக்கத்துல எங்கேயும் கெஸ்ட் ஹவுஸோ இல்ல ஹோட்டலும் இருக்கிற மாதிரி தெரியல. இது பார்க்க ஒரு சின்ன கிராமம் போல தெரியுது. மினி இவ்வளவுதான் சொன்னா.
அப்பதான் ஒரு லக்ஸுரியான கார் அவங்க முன்னாடி வந்து நின்னுச்சு.
உங்களோட பேர் தான் அர்ஜுனா? ஆமாம், என்னோட பேர் தான் அர்ஜுன். என்னோட பேர் அபிமன்யு. நான் ஒரு டிரைவர். என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நான் இங்கே வந்து உங்களையும் உங்கள் ஃபேமிலியும் பிக்கப் பண்ணணுமா. நான் தான் உங்களை கேத்திஹாரில் கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் உங்களை உங்கள் ஹவுஸில் ட்ராப் பண்ணணுமா.
அர்ஜுன் டிரைவிங் சீட்டுக்கு பக்கத்துல உட்காந்துட்டாரு. அவருடைய மனைவியும் அவருடைய குழந்தையும் கார் பின்னாடி சீட்ல உட்காந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே அபிமன்யு காரை டிரைவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
இங்கேருந்து நம்ம எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணி போகணும்? ரொம்பலாம் இல்லை சார், ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி போனால் போதும். அது என்னென்னா, இங்கேருந்து ரயில்வே ட்ராக்கை அங்கே கொண்டு போகிறதுக்கு பிரிட்டிஷ்காரங்க எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவங்களால கொண்டு போக முடியல.
கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் அர்ஜுன் காட்டுக்கு நடுவுல இருக்கிற ஒரு ரொம்ப பெரிய பங்களாவுக்கு முன்னாடி வந்து நின்னாரு. அந்த பங்களாவை பார்த்ததும் ரொம்ப தெளிவா தெரிஞ்சது, அதாவது அந்த பங்களா ரொம்பவும் பழசானதுன்னு. இந்த பங்களாவை பார்க்கறதுக்கு ரொம்ப பழைய பங்களா மாதிரி தெரியுது.
நீங்கள் சரியாக சொல்கிறீங்க மேடம். இந்த பங்களாவை பிரிட்டிஷ்காரங்க எயிட்டீன்த் செஞ்சுரியில் கட்டியிருக்காங்க. பிரிட்டிஷ்காரங்க போனதுக்கப்புறமா இந்த பங்களாவை நம்ம கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க மேடம். அப்போலேருந்து நம்ம கவர்மெண்ட் இந்த பில்டிங்கை ஃபாரஸ்ட் ஆஃபீஸருக்கு வீடாக்கிட்டாங்க. சரி, இந்த பங்களா உங்களுக்கு எப்படி இருக்கு மேடம்?
பங்களா என்னமோ அழகா தான் இருக்கு. ஆனா ராத்திரி இது ஏன் பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமாவும் பயங்கரமாவும் ஒரு மாதிரியா இருக்கு.
இங்கே ரொம்ப தூரம் வரைக்கும் வயல்களையும் மலைகளையும் தவிர வேறு எதுவும் இல்லைல்ல. அதனால் இந்த பங்களாவை நைட் டைமில் உனக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா இது எல்லாமே உனக்கு பழகிடும். நான் உங்கள் மூணு பேருக்கும் உங்கள் ரூம்ஸை காட்டுறேன் மேடம். சரி, உங்கள் எல்லாருக்கும் பசி எடுக்கலையா? இல்லை இல்லை, நாங்கள் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டோம். ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது. எனக்கு ரொம்ப அதிகமாக தூக்கமும் வருது.
அபிமன்யு அவங்க எல்லாரையும் ஒரு பெரிய அறைக்கு கூட்டிட்டு போனாரு. அந்த அறைக்குள்ள நெருப்பு மூட்டி எரிஞ்சுக்கிட்டு இருந்தது.
சார், நீங்கள் இங்கே புதுசாக வந்திருக்கீங்க. நைட் நீங்கள் எல்லோரும் தூங்கும்போது கண்டிப்பாக கதவை மூட மறந்துடாதீங்க. அப்புறம் சார், நீங்கள் உங்களோட கதவுகளை மூடினதுக்கப்புறமா யாராவது வந்து கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சுன்னா நீங்கள் கதவை திறந்துடாதீங்க.
ஆனா ஏன் அப்படி சொல்றீங்க? இந்த இடத்துக்கு யார் வரப்போறாங்க? ஏன்னா இங்க ரொம்ப தூரம் வரைக்கும் எங்களை தவிர வேற யாரும் இருக்கிற மாதிரி தெரியல.
இங்கே பாருங்கள் டிரைவர் சார், ஒருவேளை நைட்டில் நீங்கள் வந்தீங்கனாலும் நாங்கள் கதவை திறந்து பார்க்கக்கூடாதா? ஆமாம் சார், ஒருவேளை நானே வந்து நைட் டைமில் கதவை தட்டினாலும் நீங்கள் கதவை திறந்துடாதீங்க. நான் தப்பாலாம் எடுத்துக்க மாட்டேன்.
இப்படி சொல்லிட்டு அபிமன்யு அங்கிருந்து போயிட்டாரு. மினிக்கு அபிமன்யு சொன்னது ரொம்ப வித்தியாசமா தெரிஞ்சது. அவ ரொம்ப ஆழ்ந்த யோசனையில முழுகிட்டா. அவளோட பொண்ணு ராதிகா தூங்கிட்டா.
என்ன யோசிக்கிற?
ஒன்றும் இல்லை, நான் போய் கதவை மூடிட்டு வந்துடுறேன், எனக்கு தூக்கம் வருது. மறுநாள் காலையில் அபிமன்யு கொஞ்சம் டீ அப்புறம் மளிகை பொருட்கள்லாம் வாங்கிக்கிட்டு அந்த பங்களாவுக்கு வந்தாரு. நான் இந்த பொருட்களுக்காக தான் இவ்வளோ நேரமாக காத்துக்கிட்டு இருந்தேன். அப்படியே என் தலையே வெடிச்சிரும் போல இருக்கு. டீ குடிக்காம ஒரு வேலையும் ஆக மாட்டேங்குது.
அப்புறம் ஏன் பார்த்துக்கிட்டு இருக்க? சீக்கிரம் போ, சீக்கிரமாக போய் டீ போடு. அப்புறம் உன் கையால் செய்கிற சூப்பரான டீயை நாம் அபிமன்யுக்கும் கொடு. டிஃபன் சாப்பிட்டுட்டு நீங்கள் எனக்கு என்னோடய ஆஃபீஸை காட்டுங்க. இதெல்லாம் சொல்ல வேண்டிய விஷயமா சார்? உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தானே என்னோடய டியூட்டி.
பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சதுக்கு அப்புறமா அர்ஜுன் அபிமன்யு கூட கார்ல புறப்பட்டாரு. அர்ஜுன் போற வழியில பாத்துக்கிட்டு வந்தாரு. அபிமன்யோட கார் ஒரு சின்ன கிராம வழியில காட்டை நோக்கி போய்கிட்டு இருந்தது. சில மணி நேரத்துக்கு அப்புறம் வண்டி ஒரு கரடு முரடான பாதையில ஒரு பாழடைஞ்ச வீட்டுக்கிட்ட போய் நின்னுச்சு.
நீங்கள் இப்போ என்ன என்னோடய ஆஃபீஸுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணும்? சார், இதுதான் சார் உங்கள் ஆஃபீஸ். என்ன உளறிட்டு இருக்கீங்க நீங்கள்? இது ஒரு குப்பை தொட்டி. இதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா பல வருஷங்களாக இந்த இடத்துக்கு யாரும் வந்ததே இல்லை போலயே. இது வரைக்கும் அந்த டேபிளையும் யாரும் சுத்தம் பண்ணதே இல்லையா? அதுக்கப்புறம் இங்கே வச்சிருக்கிற ஃபைல்ஸில் ரொம்பவே பயங்கரமான வாடை வந்துக்கிட்டு இருக்கு. நான் மட்டும் இல்லாமல் இங்கே வேற யாராவது ஆஃபீஸர் இருக்கணும்ல, அவங்களும் கண்ணுக்கு தெரியவே இல்லையே. சார், இந்த இலாக்காவுக்கு குறைஞ்ச ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் தான் வர விருப்பப்படுவாங்க. அப்புறம் இந்த இடத்துல யாருமே நிறைய நாள் இருக்கவே மாட்டாங்க. சரி, இப்போ நம்ம கிளம்பலாம். நான் வேலையெல்லாம் நாளைக்கு வந்து பார்த்துக்கிறேன்.
அர்ஜுன் அபிமன்யோட புறப்பட்டு திரும்பவும் வீட்டுக்கு வந்துட்டாரு. மறுநாள்ல இருந்து அபிமன்யு அங்க இருந்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா கொஞ்ச நாள்லயே அர்ஜுனுக்கு அந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அது ஏன்னு தெரியல, இப்ப அவருக்கு அந்த இடமே பிடிக்க மாட்டேங்குது. அப்பதான் அவருக்கு புரிய ஆரம்பிச்சது. அவங்க எப்ப இந்த இடத்துக்கு வந்தாங்களோ அவருடைய மனைவியும் மகளும் ரொம்ப பயந்து போயிருக்காங்க. ஒரு நாள் ராத்திரி அர்ஜுன் தன்னோட மனைவி கிட்ட பேசினாரு.
எனக்கு எதுவும் புரிய மாட்டேங்குது. நீயும் ராதிகாவும் எதுக்கு இவ்வளோ பயந்து போயிருக்கீங்க?
அர்ஜுன், இந்த பங்களா ரொம்ப பெருசா இருக்கு. இங்க இருக்கிறது கொஞ்சம் வித்தியாசமான திகில உருவாக்குது. அப்புறம் நான் இங்க வர்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயத்த நான் சொல்லல. அர்ஜுன், நான் ரொம்ப வருஷமா இந்த கேத்திஹர் கிராமத்தை பத்தி கேள்விப்பட்டுட்டு தான் வரேன். இங்க ஜனங்க அடிக்கடி காணாம போறத பத்தி நியூஸ் வந்துகிட்டு தான் இருக்கு.
நீ எதுக்காக இதை என்கிட்ட முன்னாடியே சொல்லலை?
நீங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்க அர்ஜுன். நான் ஏதாவது சொன்னா உங்க மூடு ஸ்பாயில் ஆயிடுமோன்னு பயந்துட்டேன்.
நம்ம நாளைக்கே இங்கேருந்து கிளம்பிடலாம். நான் உடனே கவர்மெண்ட்டுக்கு நாளைக்கு லெட்டர் எழுதி அனுப்புகிறேன். அவங்க எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் இங்கேருந்து வேறு எங்கேயாவது கொடுக்கட்டும். எனக்கு இங்கேருந்து வேறு எங்கேயாவது ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தா ஓகே. அப்படி இல்லைன்னா நான் ஒரு பிஸ்னஸ் மேன், எனக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. எனக்கு இந்த வேலை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி.
அர்ஜுன் சொன்னதை கேட்டதும் மினிக்கு சந்தோஷமாயிடுச்சு. ராத்திரி அவங்க ரெண்டு பேரும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் யாரோ அவங்க வீட்டு கதவை பயங்கரமா தட்ட ஆரம்பிச்சாங்க. அர்ஜுனும் மினியும் ரெண்டு பேரும் எழுந்து உக்காந்துட்டாங்க.
யாரு?
கதவுக்கு அந்த பக்கத்துல இருந்து அபிமன்யுவோட குரல் கேட்டுச்சு.
சார், நான் தான், கதவை திறங்க. எனக்கு உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்.
உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? ஏற்கனவே இதே அபிமன்யு தான் சொன்னாரு. அப்படி ராத்திரி வந்து இவரே கதவை தட்டினாலும் கதவை திறக்க வேண்டான்னு சொன்னாரு.
ஒருவேளை அவனுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருந்துச்சுன்னா எப்படியா இருந்தாலும் நம்ம நாளைக்கு காலையில் இங்கேருந்து கிளம்பிடுவோம்ல.
இப்படி சொல்லிட்டு அர்ஜுன் வந்து கதவை திறந்தாரு. அர்ஜுன் பார்த்தபோது அபிமன்யு ரொம்பவே பயந்து போய் அங்க நின்னுட்டு இருந்தாரு.
என்னாச்சு அபிமன்யு, நீ எதுக்கு இவ்வளோ பயந்து போயிருக்க? சீக்கிரமாக வாங்க சார், என்னோட பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை. மொத்த கிராமத்துலேயும் யாருமே இல்லை. எனக்கு எதுவும் புரிய மாட்டேங்குது. நீங்கள் சிட்டியில் வாழ்ந்த ஆளுங்க, நீங்களே வந்து அவளை பார்த்து அவளுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க. அவள் எதுவுமே பேச மாட்டேங்கிறா. ஆ சரி.
நானும் உங்க கூட வரேன்.
ஆனால் மினி, ராதிகா இங்கே தனியாக இருக்கா. மேடம் சரியாக தான் சொல்கிறாங்க, அவங்களையும் நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க. ராத்திரி நேரத்தில் இங்கே யாருமே வரமாட்டாங்க. நான் வேணால் கொஞ்ச நேரத்தில் உங்கள் ரெண்டு பேரையும் இங்கே கூட்டிகிட்டு வந்து விட்டுடுறேன். இப்போ நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக என் கூட வரீங்களா?
அர்ஜுனும் மினியும் அபிமன்யுவோட புறப்பட்டு போனாங்க. ஆனா அர்ஜுன் பார்த்தபோது அபிமன்யு கார் பக்கமா போகாம ஒரு புதர் பக்கமா போனாரு.
அபிமன்யு, நம்ம காரில் போகலையா? சார், காரில் போகணுன்னா அரை மணி நேரத்துக்கு மேலே அதிகமாக நேரம் ஆகும். இதுதான் என்னோடய வீட்டுக்கு போகிறதுக்கான ஷார்ட்கட்டான வழி சார்.
அபிமன்யு சொன்னதுக்கு அர்ஜுன் எதுவுமே பேசல. அவர் ரொம்ப அமைதியா அபிமன்யு பின்னாடியே போனாரு. கொஞ்ச நேரத்துல அவங்க மூணு பேரும் ஒரு பழைய வீட்டுக்குள்ளர போய் நின்னுட்டு இருந்தாங்க. அந்த வீட்டுக்குள்ள கிராமத்து ஜனங்க சில பேர் நின்னுட்டு இருந்தாங்க. ஒரு கட்டிலும் போடப்பட்டிருந்தது. அதுல ஒரு குழந்தை படுத்துட்டு இருந்தது. அந்த பொண்ணோட முகத்துல ஒரு போர்வை போத்தப்பட்டிருந்தது.
இதுதான் உங்களோட பொண்ணா? அதெல்லாம் விடுங்க சார், முதல்ல அவளுக்கு என்ன ஆச்சுன்னு போய் பாருங்க.
அர்ஜுன் அந்த குழந்தையோட கையை பிடிச்சு அவளுடைய நாடியை செக் பண்ணாரு. அர்ஜுன் பார்த்தபோது அந்த குழந்தையோட கை ஐஸ் கட்டி மாதிரி சில்லுன்னு இருந்தது. அந்த குழந்தை இறந்து போயிருந்தது.
என்னாச்சு சார், நீங்கள் ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க? என்னை மன்னிச்சிடு அபிமன்யு, உங்களோட பொண்ணு உயிரோட இல்லை.
திடீர்னு அந்த அபிமன்யு ரொம்ப கோபத்தோட அர்ஜுனை பார்த்துட்டு சொன்னாரு.
குறைஞ்சது ஒரு தடவை பொண்ணோட முகத்தையாச்சும் பாருங்க.
அர்ஜுன் அந்த குழந்தை முகத்துல இருந்த போர்வையை எடுத்த உடனே எதிர்க்க இருக்கிற காட்சியை பார்த்துட்டு அர்ஜுனும் மினியும் ரொம்பவே பயத்தாலையும் அதிர்ச்சியாலையும் அதிர்ந்து போய் நின்னாங்க. ஏன்னா அந்த குழந்தை அவங்களுடைய பொண்ணு ராதிகா. அதோட முகம் ரொம்ப பயங்கரமா இருந்தது. திடீர்னு ராதிகா எழுந்து நின்னா. ராதிகாவோட கண்களோட நிறம் அப்படியே மாறி போச்சு. அவளுடைய கண்கள் ரத்தம் போல சிகப்பா இருந்தது. திடீர்னு அபிமன்யு மற்ற கிராமத்து ஜனங்க எல்லாரோட முகமும் மெல்ல மெல்ல ஏதோ பிசாசுகள் மாதிரி மாற ஆரம்பிச்சிடுச்சு.
அர்ஜுன் வாங்க, இங்கேருந்து ஓடிடலாம். இது நம்ம ராதிகா கிடையாது. இந்த கிராமமே ஒரு பிசாசு கிராமம்.
நீங்கள் எல்லாரும் யாரு? உங்களுக்கு எங்ககிட்ட இருந்து என்ன வேணும்?
உன்னால இங்கிருந்து எங்கேயும் போக முடியாது. உனக்கு முன்னாடி இருக்கிற அந்த குழந்தை இப்போ உயிரோட தான் இருக்கு. அது வேற யார் குழந்தையும் கிடையாது, உன்னோட குழந்தை தான்.
இதெல்லாம் போய் தயவு செஞ்சு எங்களை இங்கேருந்து போக விடு. எங்க குழந்தை அங்க தனியா தூங்கிக்கிட்டு இருக்கு. அப்பதான் அபிமன்யு ரொம்ப வித்தியாசமான முறையில சிரிச்சுக்கிட்டே சொன்னான்.
<laughs> முட்டாள் பெண்ணே, உனக்கு இப்போவும் புரியலையா? நான் உங்க ரெண்டு பேரையும் இங்கே கூட்டிட்டு வரும்போது அப்போவே எங்கள் ஆளுங்க போய் உன் பொண்ணை கொன்னு எங்களை மாதிரி ஒரு பேயா மாற்றிட்டோம். நான் உங்ககிட்ட சொன்னல, எந்த நிலைமையிலையும் ராத்திரி நேரத்தில் கதவை திறக்காதீங்கன்னு. ஆனால் நீங்கள் அதையே மறந்துட்டீங்க. இவங்கெல்லாம் உங்களுக்கு முன்னாடி வந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் தான்.
நீ பொய் சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் முட்டாள்தனம். நான் இந்த விஷயத்தை ஒத்துக்கவே மாட்டேன்.
நீ ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் எனக்கு கவலையே கிடையாது. பல வருஷங்களுக்கு முன்னாடி எங்கள் கிராமத்தில் மாற்றம் வந்துச்சு. நாங்கள் கிராமத்து ஜனங்க எல்லாம் ஈஸ்வரனை பூஜை பண்ணுறதை விட்டுட்டு பேயை பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால ஈஸ்வரன் கோவப்பட்டு எங்கள் கிராமத்துக்கு சாபம் கொடுத்துட்டாரு. எல்லா அமாவாசை ராத்திரியும் கிராமத்தில் இருக்கிறவங்க பேயா மாறிடுவோம். அப்புறம் பேய்கள் மனுஷங்களோட ரத்தத்தை குடிக்காம உயிரோடு இருக்க முடியாது.
அர்ஜுனும் மினியும் முழு பலத்தோட அங்கேருந்து எப்படியோ ஓடுறதுக்கு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பிசாசு மாதிரி தெரியிற அந்த கிராமத்து ஜனங்க நாலாபுறமும் சூழ்ந்துட்டாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்க ரெண்டு பேரோட வேதனை நிறைஞ்ச கதறல் அந்த அமைதியை கிழிச்சுக்கிட்டு கேட்டுச்சு.